ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் திடீர் திருப்பம் வரும். குழந்தையே, உன் வாழ்வில் எது நடந்தாலும் ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை இழந்து விடாதே. உன் பொறுமை கேவலமாக்கும் பொழுதும், உன் அன்பு அசிங்கப்படுத்தும் பொழுதும் பொறுமையாக இரு என்பது அவர்களை தூக்கி வீச தெரியாமல் அல்ல. நான் எனும் ஆணவ தகர்த்தெறியப்பட்ட பிறகு எதில் வீதம் இருக்கின்றதோ அதுதான் உண்மையான அன்பு. குழந்தையே, முந்திக் கொண்ட முதல் சிங்கம் கோவிலில் அதிகளத்து நின்றுவிடும். காத்திருந்த கடைசி சிங்கம்தான் கதிரசம் தொடும். சாதிக்க மிக அவசியம் பொறுமை. ஒரு தவறு நடந்தால் பிழைகள் உன்னிடம் இருந்து தேடு, மற்றவர்களிடமிருந்து தேடாதே. சேர்ப்பது மிக கடினம், செலவு செய்வது மிக எளிது. அம்மகத்தை மட்டுமல்ல, அடுத்தவர்கள் உள்ளத்தில் சேர்த்து வைக்கும் நல் எண்ணங்களையும் தான். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புலம் பேசும் மனிதர்களை தடுத்துவிடு. அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து படுக்குவதற்கோ பாவம். அதனால் மனிதர்களை குணமடைந்து பழக கற்றுக்கொள். உண்மையாக நேசிக்கும் ஒருவரை ஒரு பொழுதும் வெறுக்குமாறு செய்து விடாதே. பிறகு செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடைத்தாலும் அந்த அன்பு மீண்டும் கிடைக்காது. ஒரு கவனக்குறைவான வார்த்தை சற்றிய முடியலாம். ஒரு கடுமையான வார்த்தை வாழ்க்கையை முறைக்கும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும். பேசும் வார்த்தைகளில் கவனம் மிகவும் முக்கியம். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கடைபிடி. பொறுமை ஒரு பொழுதும் தோற்பதில்லை, பொறாமை ஒரு பொழுதும் வெல்வதில்லை. குழந்தையே, நீ பிறந்தது வெற்றிக்கு மேல் வெற்றி பெறுவதற்கானே தவிர தோல்வியுடமல்ல. அப்படியே உன்னை தோல்வி வந்து அணைத்தாலும் அந்த தோல்வியும் ஒரு தற்காலிக தடையே. குழந்தையே, உனது தன்னம்பிக்கையே அந்த படையில் தகர்த்தெறியும். உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. உண்மையில் இறைவன் கை கொடுப்பதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நான் செய்த புண்ணியங்களில் நமக்கு கை கொடுக்கின்றன, நாம் செய்த பாவங்களே நமக்கு குழைப்படுகின்றன. யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இரவில் மாறாமல் வாழ்வது ஒரு வகையில் சாதனைதான். நீ நீயாக இரு, யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நீ உனக்காக வாழ், பிறருக்காக வாழாதே. நான் உன்னை வழி நடத்துகின்றேன், பாதுகாப்பேன், கவலைப்படாதே செல்லமே. மகிழ்ச்சியாக இரு, அனைத்தும் நல்லதுக்கே என்று நிம்மதியாக இரு. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.